வணக்கம். 12ஆம் பாவம். இந்த பாவம் வியய பாவம் என்றும் அழைக்கப்படும். இழப்பு, செலவு, பந்தம், தனிமை, சிறை, வெளிநாட்டு வாழ்வு, மறைமுக விரோதிகள், நீடித்த நோய் மற்றும் வீடு பேறு ஆகியவற்றை குறிக்கும் இடம். தூக்கம், பாதம், இடதுகண், பெரிய விலங்குகள், மன ஆழத்தில் நடைபெறும் செயல்கள் ஆகியவற்றை ஆள்கிறது. கேடு ஏற்பட்டால் பயம், கலக்கம், வஞ்சகம், அவமானம் மற்றும் நன்மையாயிருந்தால் தானம், ஆன்மீக சேவை, தனிமையில் வெற்றி, மருத்துவமனைகள், ஆராய்ச்சி, தியானம் போன்றவற்றில். கிரக விளைவுகளை எடுத்துக்கொண்டால் குரு தானம், தனிமையால் அடையும் லாபம். சுக்கிரன் தனிமை விருப்பு, சுகம், ரகசிய இன்பங்கள். செவ்வாய் நிறுவன தலைமை, கெடு பார்வை சேர்க்கை ஏற்பட்டால் வன்முறை. புதன் ஆராய்ச்சி, துப்பறியும் திறன் அல்லது சூழ்ச்சி. சனி ஒதுக்கப்பட்ட வாழ்க்கை, ஒழுக்கம், நீண்ட கால விரோதிகள். சூரியன் மற்றும் சந்திரன் சேவை, பிரிவு, பயணம் ஆகியவற்றை மட்டும் குறிக்கும். பொது ஜாதகம் எனப்படும் முண்டேன் அஸ்ட்ராலஜியில் சிறை, மருத்துவமனை, சேவை மையங்கள், உளவு, குற்றம் ஆகியவை குறிகாட்டப்படும். தனிப்பட்ட ஜாதகத்தில் தந்தையின் சொத்து, துணைவியின் கடன், குழந்தை சிக்கல், இறுதியில் வாழ்க்கையின் எல்லைகள், தியாகம், கர்ம விளைவுகளை காட்டும். பிரச்சனைகளை கட்டி போடவோ அல்லது விடுதலை நோக்கி வழி நடத்தவோ செய்யும். இத்துடன் 12ஆம் பாவத்தை முடித்துக் கொள்வோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.